வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேம்மா. அம்மா, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு கடுகு டப்பாவில் உள்ள காசா இல்லை ஆன்லைனில் ஆப்பு காசா, இதுதாம்மா பார்க்க போகிறோம். நம்ம ஆதி காலத்துக்கு நம்ம ஆதி காலத்துக்கு போவேணாம், நம்ம தாயாருடைய காலத்துக்கும் போக வேணாம். நம்ம இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே, ஒம்பது வருஷத்துக்கு முன்னே நம்ம வீட்டில் காசு எங்கெங்கே இருக்கும்? கடுகு டப்பாவில் இருக்கும், பூஜை ரூமில் இருக்கும், டேபிளில் இருக்கும், டீப்பாயில் இருக்கும், வாஷிங் மிஷினில் இருக்கும், ஸ்டேஜில் இருக்கும். எப்படி திரும்பினாலும் நம்மகிட்ட சில்லறை காசு இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் ஏம்மா இப்படி காசு அலட்சியமாக வச்சுருக்கீங்க, எடுத்து வைங்கன்ற அளவுக்கு நம்ம வீட்டில் பைசா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் சில்லறையும் இருக்கும், பணமும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இருந்திருக்குமா, உங்கள் வீட்டில் இருந்திருக்கான்னு எஸ் அல்லது நோன்னு கமெண்ட் பண்ணுங்கம்மா. ஆனால் இப்போ எல்லாமே ஃபோன்லேயே நம்ம கையில் சோப்பு டப்பா மாதிரி ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே வீட்டு ரெண்டா மொபைல். நல்ல வேளை எங்கள் பால்கார் மட்டும் மொபைலில் பணம் வாங்கலம்மா, கையில் கொடுக்க சொல்கிறாரு. மளிகை கடையா, ரைஸ் மில்ல, அரிசி கடை, எங்கே போனாலும் ஈவன் குழந்தைங்களுக்கு ஒரு முப்பது ரூபா ஸ்நாக்ஸ் வாங்குறோமா மொபைல். இந்த மாதிரி எல்லாமே மொபைல் காலமாக போயிடுச்சு. நான் மொபைல் காலத்தை தப்பாக சொல்லலாமா? நம்ம கையில் காசு இருக்கா? இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, ஆஃபீஸ் போகிற பேக்கில் எப்படியும் நாலு ஜிப்பு மூணு ஜிப்பு இருக்கும். அதில் சில்லறை காசு இருக்காம்மா? நானே வேலைக்கு போகும்போது சில்லறை காசு இருந்தால் ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு எடுத்து கொஞ்சம் வீட்டில் வச்சுட்டு பஸ்ஸுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போவேன். அப்போ இப்போ காசு இருக்காம்மா? காசு இல்லை. எல்லாம் ஃபோனில் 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 ஃபோனில். அது இப்போல்லாம் ஒரு வாரத்தை ஆட்டோவில் போனால் கூட ஆட்டோக்கார் சில்லறை இருக்கா, ஐநூறுரூவாயா இருக்குது சில்லறை இருக்கான்னு நம்ம கேட்டுக்கிறோம். சரிங்களா? இப்போ பணம் கள்ள நோட்டு ப்ராப்ளம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வந்தது. அப்போ நம்ம பேங்க் வாசலில் நம்ம வீட்டு பணத்தை எடுக்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம லைனில் நின்றுக்கிட்டு இருந்தோம். சரிங்களாம்மா? ஆமாம். அப்போ நம்ம எவ்வளோ வசப்பாடி இருப்போம், நமக்கு எவ்வளோ ஒர்க் இருந்திருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் லைனில் நின்றுருந்தீங்களா இல்லையா? எஸ் நோன்னு கமெண்ட் பண்ணுங்கம்மா. இது நம்ம வாழ்க்கைக்கு அன்றாட தேவைக்கு உபயோகமானது தான் நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேம்மா, வீடியோவாக போடுறேன். நம்ம கையில் காசு இருக்கணுமா?
இருக்கணும். பணத்தை கையில் எடுத்து செலவு பண்ணுவோம், சரிங்களா? அதுவும் பாருங்க, ஏடிஎம்ல மூணு தடவைக்கு மேலே எடுத்தால் அதுக்கு ஒரு இது போடுறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல வரலம்மா, காமனாக நம்ம பொதுவாக நம்ம லைஃப்பில் நடக்கிறத பேசுகிறேன் நான். நம்ம கையில் இந்த மாதத்துக்குன்னு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் இல்லை எவ்வளவோ ஒரு டென் தௌசண்ட் எடுத்து வச்சுப்போம். நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து செலவு பண்ணால் இன்னும் பேலன்ஸ் இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ செலவாகுதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம செய்வோம். அதுக்கு முன்னெல்லாம் ஜவுளி கடைக்கு தீபாவளி பொங்கல் தான் போவோம். இப்போ அப்படி கிடையாது. பக்கத்து வீட்டு விசேஷம், மாமா வீட்டு விசேஷம், பெரியம்மா வீட்டு விசேஷம்னா ஃபங்க்ஷன் போ எடுக்கிறதுனால ஜவுளி கடை, புரியுதுங்களா? அதனால் பழையபடியே நம்ம வீட்டில் கடுகு டப்பாவில் காசு இருந்தா என்ன, கொஞ்சம் வச்சு வைப்போமே. இப்போ எல்லாமே பழைய இதுதாம்மா திரும்பிட்டு வருது, சரியா? எதுவுமே இப்போ பழைய நாகரிகங்கள் தான் புதுசாக வருது. முழுக்கை ப்ளவுஸ் ஆகட்டும், சுடி ஆகட்டும், எல்லாமே அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பழையபடி செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம் கிச்சனில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நம்ம காசும் கையில் வச்சு செலவு பண்ணுற மாதிரி அதை கொண்டுன்னு வருவோமாம்மா. இது ரொம்ப வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல், பயனாக இருக்கும்ல, நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ல. அதாவது நம்ம வீட்டில் அங்கங்கே காசு இருந்தால் மகாலட்சுமி நடனம் ஆடுற மாதிரி இருக்கும். மகாலட்சுமி இருக்கிறது வேற, ஒரு வீட்டில் மகாலட்சுமி நடனம் ஆடுறது வேற, சரிங்களா? அங்கங்கே சில்லறை காசு இருக்கட்டுமே, அது இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்க? நமக்கும் மனசுல ஒரு திருப்தி இருக்குமா? ரொம்ப மன திருப்தியா இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குமா? கமெண்ட் பண்ணுங்கம்மா. அதனால் நம்ம பழையபடி காசு எடுத்து கையில் ஒரு ரெண்டாயிரம் ஒரு மூணாயிரத்தை வச்சு அதை வந்து சில்லறையாக இது பண்ணி நம்ம பயன்படுத்தலான்னு ஒரு என்னுடைய அனுபவமாக சொல்கிறேம்மா. நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. கையில் வச்சு செலவு பண்ணிங்கன்னா எவ்வளோ வரவு எவ்வளோ செலவுன்னு உங்களுக்கு தெரியும். கையில் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுங்க. மினிமம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு சில்லறை வாங்க முடியுதாம்மா? இல்லை. அப்போ சில்லறை அவங்கவுங்க நம்ம சேமித்து வச்சுக்கிறோமா இல்லையா? அதை பழைய மாதிரி கடுகு டப்பா செலவு நம்ம கையில் வச்சு செலவு பண்ணுற நடைமுறையை கொண்டுன்னு வாங்க. உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணு. இதை பற்றி ஒரு மணி லைவ்லேயும் நைட்டு எட்டு மணிக்கு ஒரு லைவ் வருமா, ஷார்ட்ஸு போட போகிறேன். இப்போ வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம கையிலேருந்து காசு எண்ணி கொடுக்கும்போதும் நேரில் இருக்கவங்கெல்லாம் முகத்தை பார்த்து முகம் ஒரு சிறு புன்னகை, நம்ம கையில் காசு எண்ணும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம் ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல. இதை பற்றி ஒரு மணி லைவ்லேயும் நைட்டு எட்டு மணிக்கு ஒரு லைவ் வருமா, ஷார்ட்ஸு போட போகிறேன். இப்போ வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.